அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டு மேரேஜ் ஆகிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த பெண்ணினுடைய கணவர் இறந்து விடுகிறார். இப்போ அந்த பெண் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய இறந்த கணவரின் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு தன்னை வாரிசாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி இப்போ அந்த பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கணவருக்கு வாரிசு சான்றிதழாக தன்னை சேர்க்க சொல்லி, தன்னுடைய கணவரின் வாரிசாக தன்னை சேர்க்க சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க தாசில்தார்கிட்ட. அதாவது இறந்து போன கணவரின் வாரிசாக தன்னை அறிவிக்க கோரி வாரிசு சான்றிதழ் கேட்டு, தனது இறந்து போன கணவருக்கு வாரிசு சான்றிதழ் கேட்டு தாசில்தார்கிட்ட வட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. ஆனால் வட்டாட்சியர் இந்த பெண்ணுக்கு, அதாவது இந்த மனைவிக்கு வாரிசு சான்றிதழ் வழங்காமல் நிராகரிக்கிறார். ஸோ அந்த இறந்த கணவருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்காமல் நிராகரிக்கிறார். அந்த மனுவை, அந்த வாரிசு சான்றிதழ் மனுவை தள்ளுபடி செய்கிறார். ஸோ இப்போ இந்த பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த Thasildhar கொடுத்த அந்த ஆர்டர், அதாவது வாரிசு சான்றிதழ் இறந்து போன கணவருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க மறுத்த அந்த ஆர்டரை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த பெண் ஒரு மனு போடுறாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதி ஐயா அப்துல் குத்தூஸ் என்ன ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா, Thasildhar செய்தது தவறு, உடனடியாக 8 வாரம், அதாவது 8 வீக்ஸ், 8 வாரத்துக்குள்ள இந்த பெண்ணை அந்த இறந்து போன கணவருக்கு வாரிசாக அறிவித்து வாரிசு சான்றிதழ் legal heir certificate வழங்கணும். இறந்து போன கணவருக்கு யார் யாரெல்லாம் சட்டப்படி வாரிசுகளாக வர்றாங்களோ அவங்களை சேர்த்து வாரிசு சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லி 8 வாரத்துக்குள்ளே வழங்கணும்னு சொல்லி சம்மந்தப்பட்ட தாசில்தாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன், பிடிஎஃபாக தரேன், படிக்க விரும்புகிறவங்க படிச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ இது என்ன கேஸ், எதுக்காக Thasildhar வழங்க மறுத்தார் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை, வாரிசு சான்றிதழை எதற்காக வட்டாட்சியர் வழங்க மறுத்தார், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் எதற்காக 8 வாரத்துக்குள்ளே உடனடியாக வழங்கணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பித்தாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ இப்போ அந்த பெண் இருக்காங்கல்ல, அந்த பெண்ணு இறந்து போன கணவருக்கு இரண்டாவது மனைவி. ஸோ ஓகே, புரியுதா? ஸோ முதல் மனைவி இறந்ததற்கு பிறகு தான் இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் மனைவி 1999 இறந்திருக்காங்க. அந்த முதல் மனைவி இறந்ததற்கான இறப்பு சான்றிதழ் முறையாக இருக்கிறது. ஸோ இவங்க இரண்டாவதாக அந்த கணவர் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா 2011 கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கும் மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குது. அதாவது முதல் மனைவி 1999 இறந்து போகிறாங்க, அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் இருக்குது. இவங்க இப்போ வாரிசு சான்றிதழ் கேட்டிருக்காங்களா, அவங்க அந்த கணவருக்கு இரண்டாவது மனைவி, அவங்க 2011 தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இரண்டாவதாக அந்த நபரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அந்த கணவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் மேரேஜ், அந்த இரண்டாவது கல்யாணத்துக்கும் இவங்கள்ட்ட வந்து திருமண சான்றிதழ் முறையாக இருக்குது. இப்போ ப்ராப்பராக தான் இவங்க வந்து இந்த பெண்ணினுடைய கணவர் வந்து 2021 இறந்து போகிறார். அதற்கு பிறகு தான் இவங்க வந்து வாரிசு சான்றிதழ் கேட்டு அப்ளை பண்ணுறாங்க. தன்னை வாரிசாக அறிவிக்க கோரி மனு கொடுத்துருக்காங்க தாசில்தார்கிட்ட. ஆனால் Thasildhar வந்து நிராகரித்தது, அந்த மனுவை நிராகரித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, மோர் தென் ஒன் ஒய்ஃப், அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவி, 2 மனைவிகள் இருப்பதனால் என்னால் வந்து இந்த இறந்து போன கணவருக்கு வாரிசு சான்றிதழ் வழங்க முடியாது அப்படிங்கிற காரணத்தை சுட்டிக்காட்டி இவங்க கொடுத்த அப்ளிகேஷனை வந்து நிராகரிக்கிறார், ரத்து செய்கிறார். வாரிசு சான்றிதழ் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுகிறார். அதாவது Thasildhar வந்து இந்த பெண், இந்த இரண்டாவது மனைவி கொடுத்த அந்த அப்ளிகேஷனை வந்து வாரிசு சான்றிதழ் legal heir certificate கேட்டு கொடுத்த அந்த மனுவை வந்து ஏன் தள்ளுபடி செய்கிறாரு அப்படின்னா, மோர் தென் ஒன் ஒய்ஃப் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் பண்ணி தான் அந்த தள்ளுபடி செய்த ஆர்டரை வந்து கொடுக்குறாரு அந்த பெண்ணுக்கிட்ட. உங்களுக்கு கொடுக்க முடியாது, வாரிசு சான்றிதழ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டரை வந்து திருப்பி கொடுக்குறார் அந்த பெண்ணுக்கிட்ட. ஸோ இந்த ஆர்டரை வச்சு தான் இந்த பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இரண்டாவது மனைவி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு, இந்த பெண் வந்து இரண்டாவது மனைவி தான், ஆனால் வந்து முதல் மனைவி இறந்ததற்கு பிறகு தான் அவங்க இரண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி முதல் மனைவி இறந்ததற்கான இறப்பு சான்றிதழ் சரியாக இருக்குது, அதற்கு பிறகு இவங்க கல்யாணம் பண்ணதற்கான மேரேஜ் சர்டிஃபிகேட் திருமண சான்றும் சரியாக இருக்குது. இப்படி எல்லா ஆவணங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து, அதாவது Thasildhar வந்து நேச்சர் ஆஃப் லாக் அகைன்ஸ்டாக போயிட்டு இவங்க வந்து வாரிசு சான்றிதழ் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நீங்கள் செய்வது வந்து சட்டப்படி தவறு. ஸோ இவங்க வந்து ப்ராப்பராக முதல் மனைவியோட இறப்பு சான்றிதழ், இவங்களுடைய திருமண சான்றிதழ், இரண்டாவது மனைவியாக வர்றாங்கல்ல அவங்களுடைய திருமண சான்றிதழ் எல்லாத்தையும் ப்ராப்பராக அட்டாச் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் நீங்கள் வந்து மோர் தென் ஒன் ஒய்ஃப் அப்படிங்கிற காரணத்தை சுட்டி காட்டி நீங்கள் வந்து அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்யக்கூடாது. நீங்கள் தள்ளுபடி செஞ்ச டேட்டு வந்து 7/2/2022 இந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுருக்குங்க. அப்படி நீங்கள் செய்தது வந்து தவறு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா அப்துல் குத்தூஸ் வந்து சுட்டி காட்டி, அந்த தாசில்தாரை சுட்டி காட்டி இப்போ என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 8 வார காலத்துக்குள் உடனடியாக அந்த பெண்ணினுடைய கணவருக்கு, அதாவது இறந்த கணவரின் வாரிசு சான்றிதழை உடனடியாக வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த அந்த ஆர்டரை வந்து வாபஸ் வாங்கிடும், திருப்பி எடுத்துக்கொண்டு புதிதாக அந்த மனுவை பரிசீலனை செய்து யார் யாரெல்லாம் சட்டப்படியாக வாரிசுகளாக வராங்களோ அவங்களுக்கு, அந்த இறந்து போன கணவரின் வாரிசுகளாக யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களை சேர்த்து ஒரு வாரிசு சான்றிதழ் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை உடனடியாக 8 வார காலத்துக்குள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஐயா அப்துல் குத்தூஸ் வந்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இரண்டாவது மனைவியாக இருந்தாலும் சட்டப்படியாக அவங்க பண்ணியிருந்தாங்க, சட்டப்படியாக முதல் மனைவி இறந்ததற்கு பிறகு அவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, முறையான சான்றிதழ் இருக்கே அப்படின்னா கண்டிப்பாக வாரிசு சான்றிதழ் வாங்க முடியும் என்பதையே இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு உணர்த்துகின்றன. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.